திருப்பூர் மாவட்டம் கோயம்பாளையம் சதாசிவம் நகரை சார்ந்த ராமகிருஷ்ணன் வெண்ணிலா தம்பதிகள் திருமணமாகி பதினோரு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோடு தேடி வந்து கும்ப கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை இருக்காங்க தற்சமயம் இந்த குழந்தை ஐந்து மாதம் கரு தங்கியிருக்குன்னு சொல்லி நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்க வந்திருக்காங்க அம்மனுக்கு வேண்டுதல் காணிக்கையாக தேங்காய் பழம் பூமாலை அம்மனுக்கு பட்டு வஸ்திரம் சாத்தி அம்மனுக்கு வேண்டுதல் கடமையும் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக இருக்காங்க. பதினோரு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நம்பிக்கையோட கால் கடக்க காத்திருந்தாங்க பதினஞ்சு மணி நேரம் கீவில் காத்திருந்து நம்பிக்கையோடு தேடி வந்து கிட்ட கண்ணீர் சிந்தி மடியேந்தி வாதாடி ஒரு கைப்பிடி பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாங்க அம்மாவும் மனமெருங்கி அதே மாதமே கருவை தக்க வச்சுருக்காங்க இவங்க குழந்த உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடு எடுத்து நான் வேண்டிக்கிறேன் தற்சமயம் நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவும் தற்சமும் இன்னைக்கு செய்துக்கிறாங்க இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுகப்பிரசவத்தை கொடுக்கணும் இந்த வீடியோ பார்க்கின்ற பத்து கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க இதே போல் ஆயிரக்கணக்கான குடும்பத்திற்கு அதிசயத்தை கொடுத்து குழந்தை பெயரை நிலையான சந்தோஷத்தையும் அம்மா கொடுத்துட்டு ஓம் சக்தி பராசி